ஞாபகம் வச்சுக்கோங்க, 6 நிமிடங்களில் வந்துடணும்.
நான் எங்கே இருக்கேன் இப்போ? என்ன சட்டை இது? ஓ, ஒருவேளை நான் காலத்தை கடந்து கல்லணைக்கு வந்துட்டேனோ? சரி, நம்ம வந்த வேலையை பார்ப்போம். சுற்றி முற்றி யாருமே இல்லை. அங்கே ஒரு பாட்டி தெரியுறாங்க.
தமிழுக்கும் அமுதென்று பேர் அந்த தமிழ்.
வணக்கம் பாட்டி. பாட்டி, இங்கே கரிகாலன் கட்டிய கல்லணை எங்கே இருக்கு?
வணக்கம் ஐயா, அந்த கல்லணை இங்கிருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ல இருக்கு.
என்ன இடம் அது?
அங்க என்னமோ தெரியுது. அங்கதான் போனோம். என்ன இடம் அது? என்ன அவ்வளோ அழகா இருக்கு. எங்க இருக்கோம்? என்னது இது? ஏய், அங்க பாருங்க.
திருச்சிற்றம்பலம்.
இந்தா தம்பி.
நம்ம பட்டினத்தார் காலத்துக்கே வந்துட்டோம். வாங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இந்தா.
இறைவா, எப்பொழுது வருவாய், உனக்கு அப்பம் சுட்டுத் தருவேன் என்று அன்பொழுக கேட்டவன் இந்த அப்பத்தை தரவா நாள் கேட்டாய், நேரம் கேட்டாய். நஞ்சை எனக்கு அளிக்கவில்லை, தனக்கே நஞ்சிட்டுக் கொண்டாய். தன் வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டைச் சுடும்.
என்ன காப்பாத்து தம்பி, என்ன காப்பாத்து.
அன்போடு சொன்னால் நம்பாத உலகம் அச்சுறுத்தினால் தான் அறிவு பெறும் போல இருக்கிறது. ஆண்டவா, தாங்கள் பாவம் செய்கிறோம் என்ற அறிவே இல்லாமல் பாவம் செய்பவர்கள் இவர்கள். மனமிறங்கி மன்னித்து விடும்.
பிரம்மாண்டமா இருக்கு. இதுதான் கரிகாலன் கட்டிய கல்லணை.
2000 வருடங்களுக்கு முன்பு பூம்புகார் என அழைக்கப்பட்ட காவிரி பூம்பட்டினத்தின் அருகே வீரத்துடனும் குழப்பத்துடனும் ஒரு மனிதன் நின்று கொண்டிருந்தான். விடை தெரியா ஒரு கேள்விக்கு அவரது மனம் பதில் தேடிக் கொண்டிருந்தது. மாலை நேரம் வரவே அலைகள் கரையை நோக்கி வர ஆரம்பித்தன. கடலின் அலைகள் கால்களை தழுவி சென்றன. இரண்டாம் அலை அவரது கால்களை தழுவி அவரது சோகங்களை எடுத்துச் சென்றது. அந்த அலைகளை அவரது கால்கள் 2 அடி கீழ் கொண்டு சென்றன. அவரது வினாக்கான விடை அவர் வாயிலிருந்தே வந்தது. அதாவது மண்ணரிமான தத்துவம். இந்த வார்த்தைகளுக்கு சொந்தக்காரர் வேறு யாருமல்ல, பெருவளத்தான் கரிகால சோழன் ஆவார். அன்று அவரின் கேள்விக்கான விடைதான் 2000 வருடங்களுக்கு பிறகும் திமிராய் நின்று கொண்டிருக்கும் கல்லணை.
இந்த கதை 2ஆம் நூற்றாண்டில் ஆரம்பமாகிறது. போரில் வென்று பல நாடுகளை கைப்பற்றிய கரிகால சோழனிடம் இருந்த கவலை மக்களின் துன்பம். காவிரி ஆற்றின் வேகம் வருடாந்தோறும் வெள்ளத்தை ஏற்படுத்தி விவசாயத்தை பாதித்தது. காவிரி பூம்பட்டினமே வெள்ளக்காடாக மாறியது. 2000 லட்சம் வேகத்தில் ஓடும் காவிரியை தடுப்பது என்பது இறைவனாலும் முடியாத ஒன்று. இதை தடுக்க எண்ணினான் கரிகாலன். பல தமிழ் மன்னர்கள் முடியாத காரியத்தை செய்து முடிக்க எண்ணினான் கரிகாலன். மண்ணரிமான தத்துவத்தை அமைச்சரிடம் பரிந்துரைத்தான். எல்லோரும் திகைத்து நின்றனர். வற்றாத காவிரி ஆற்றில் கல்லணை கட்டுவது என்பது முடியாத ஒரு காரியமாகும். எப்படி கல்லணையை கட்டுவது என அமைச்சர்கள் திகைத்து நின்றனர். அதற்கு கரிகால சோழன், எப்படி நீரால் என் பாதம் மண்ணுக்குள் சென்றதோ அதேபோல் மாபெரும் கற்கள் அணையின் கீழ் போக வேண்டும். காவிரி நீரின் வேகம் கல்லணையால் தடைப்பட்டு 2 பிரிவுகளாக பிரிய வேண்டும் என கட்டளையிட்டான். ஆனால் அவர்கள் எதிர்நோக்கிய சிக்கல், எப்படி நீரின் வேகத்தை அளப்பது, பின்னர் எத்தகையான பாறைகளை போடுவது என அனைவரும் குழப்பத்தில். இவை அனைத்திற்கும் கரிகாலன் எப்படி தீர்வு கண்டான்? அணை கட்டினால் காவிரி ஆற்றை சேமிக்க முடியாது, அது அருகிலுள்ள வீடுகளை பாதிக்கும் என நன்கு அறிந்திருந்தான் கரிகால சோழன். உபரி நீரை திசை திருப்புவதற்காக ஆற்றின் வேகத்தை குறைக்க எண்ணினான் கரிகால சோழன். அங்கு அவன் பயன்படுத்திய சிஸ்டம் ரெகுலேட்டரி சிஸ்டம்.
கொள்ளிடத்தில் கல்லணையை கட்ட ஆயுத்தமானான். காவிரி நீரின் வேகம் தடைப்பட்டு வடிகால் பாதை, பாசன பாதை என இரு பிரிவுகளாக பிரிய வேண்டும் என கட்டளையிட்டான். பாசன பாதை விவசாயத்திற்கு உபயோகப்படும், வடிகால் பாதை மக்களின் அன்றாட வாழ்க்கைக்கு பயன்படுத்தப்படும் என கூறினான். அனைத்தையும் திட்டமிட்டான் கரிகால சோழன். பின்னர் வேறு என்ன? நீரின் வேகத்தை தடுக்க எவ்வளவு எடையுள்ள கற்களை போட வேண்டும் என அனைவரும் எண்ணினர். இங்குதான் தமிழரின் கணிதத்தை பார்த்து நாம் பிரமிக்க வேண்டும். அதாவது அன்று அவர்கள் பயன்படுத்திய ஃபங்க்ஷன் XY, அதாவது தமிழ் கணிதம் எனலாம். இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய XY என்ற ஃபங்க்ஷனை அன்றே தமிழர்கள் பயன்படுத்தியுள்ளனர். அதற்கு சான்றாக அமைவது இந்த கல்லணை தான். கரிகால சோழன் காவிரி ஆற்றிற்குள் போட்ட ஒவ்வொரு கற்களும் 5 டன்கள் என குறிப்பிடப்படுகின்றன. இருபுறமும் யானைகளை கொண்டு கயிற்றின் மூலம் கற்களை ஆற்றிற்குள் இறக்கி கல்லணையை கட்டி முடித்தனர் நம் தமிழர்கள். இன்றைய காலத்தில் கட்டப்படும் வீடுகள் 5 வருடங்களிலே பாதிக்கப்படுகின்றன. ஆனால் 2000 வருடங்களுக்கு முன்பு கட்டிய கல்லணை இன்றும் தலை நிமிர்ந்து இருக்கிறது என்றால் என்னத்தான் பசையை பயன்படுத்தியிருப்பார்கள் நம் தமிழர்கள். இங்கு நாம் பார்க்க வேண்டியது கட்டிடக்கலையை அல்ல, நம் தமிழர்களின்
கஷ்டப்பட்டு போர்லேருந்து ஓடி இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய கோட்டைக்கு தான் வந்திருக்கேன். என்னுடைய காலகட்டத்தில், அதாவது நான் வந்திருக்கிற இந்த காலகட்டத்தில் கோட்டையை பற்றியும் கோட்டையில் என்னென்ன இருக்கும் பற்றியும் தான் பார்க்க போகிறோம். கோட்டை கட்டுவதன் நோக்கம் தன் நாட்டை பாதுகாக்கும் அம்சமாக திகழ்வதுதான் கோட்டை. கோட்டை கட்டுவதன் நோக்கம் என்னவென்று பார்த்தோமானால் தன் நாட்டை பகைவர் நாட்டிலிருந்து காப்பாற்றுவது. அப்பொழுது அது மட்டுமின்றி தனது நாட்டு மக்களை பகைவர் நாட்டு மக்களிடம் காட்டும் ஒரு அம்சமாக திகழ்வதுதான் கோட்டை. கோட்டை உள் என்னென்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா, உள்ளடக்கம் என்னென்ன இருக்கும்னு பார்த்தோமானால் அரண்மனை, மதில் சுவர், அரண்கள் இன்னும் பல அடக்கியதுதான் கோட்டை எனவும் கூறப்படுகிறது.
கோட்டைகளுடைய தன்மைகளை பார்த்தோம். இப்பொழுது முருகுணர்ச்சியை பார்ப்போம். முருகுணர்ச்சி என்றால் அழகிய உணர்ச்சி என்று குறிப்பிடப்படும். அழகு உணர்ச்சியில பார்த்தீங்கன்னா கோட்டை தனது நாட்டை வளைத்து நிற்கும் அனைத்துமே கோட்டையின் கீழ் அடங்குகிறது. நமது தமிழர்கள் அந்த காலத்துல எந்த ஒரு தொழில்நுட்பமும் இல்லாமல் எப்படி செங்கற்களை கொண்டும் கற்களை கொண்டும் பாறைகளை கொண்டும் அவ்வளவு பெரிய கோட்டைகளை கட்டி அமைத்திருப்பார்கள்.
இப்போ நம்ம என்னத்தை முத பார்க்க போறோம் என்றால் அகழி. அகழினா என்ன? பின்னால பார்த்தீங்களே ஒரு மாதிரி நீர் ஓட்டமா இருக்குல்ல, அதுதான் அகழி. அகழி கோட்டைக்கு முன் அமைக்கப்படும் ஒரு நீர் அரண் என்று குறிப்பிடுறாங்க. அது மிகவும் அகலமாகவும் அடித்தளங்கள் பார்த்தோமானால் மிக ஆழமாகவும் இருக்கும். அகழி கட்டுவதன் நோக்கம் என்னவென்று பார்த்தோமானால், பகைவர் நாட்டார் தன் நாட்டை தாக்குவதற்கு முன், அதாவது இந்த கோட்டையை தாண்டுவதற்கு முன் இந்த அகழியான இந்த நீர் பரப்பி இருக்கும் நீரில் விழுந்துருவாங்க. அதுக்கு தான் ஒரு அகழி தோண்டப்படுகிறது. அகழியின் உள் என்னென்ன இருக்கும் பார்த்தோமானால், ஒரு கொடிய மிருகங்கள், அதாவது நீர்வாழ் கொடிய மிருகங்கள், முதலை, பாம்பு போன்ற மிருகங்கள் வந்து அதனுள் அடங்கி இருக்கும்னு சொல்றாங்க. அதாவது நீரோட்டத்தின் தான் அகழின்னு நான் சொன்னேன். அகழிக்கு அடுத்து நம்ம எதை பார்க்க போறோம்னா, பாதுகாப்பு அம்சமாக திகழும் அரண்கள் தான். ஒரு கோட்டையை தாண்டி வரும் அந்த படிநிலைகள்ல ஒன்றானது தான் அரண்கள் என்று கூறப்படுகிறது. அரண்கள் இரு வகையா பிரியுது. ஒன்று இயற்கையாகவும் இன்னொன்று செயற்கையாகவும். இயற்கை என்று பார்த்தோமானால் மலை, மிகப்பெரிய காடு நிறைந்த இடங்கள் அனைத்தும் இயற்கையாக அமையப்பட்ட அரண்கள். இதை தாண்டி ஒரு பகைவர் நாடு வரணும் என்றால் அது மிகவும் கடினம். செயற்கை என்று பார்த்தோம்னா அதையே தான் மதில்னு குறிப்பிடுகிறார்கள். மதில்ல என்னென்ன அமைந்திருக்கும் என்று பார்ப்போம் வாங்க.
அடுத்ததாக மதில். மதிலுடைய முருகுணர்ச்சியை பார்த்தோமானால் அதனின் வளர்ந்து நிற்கும் கட்டிடமே அதனின் மிக சிறந்த முருகுணர்ச்சியாக அமைகிறது. அடுத்ததாக மதிலுடைய முருகுணர்ச்சியை பார்த்தோம் என்றால் அது அவ்வளவு உயரமாகவும் நேர்த்தியாகவும் கட்டப்பட்டதே அதனுடைய அழகிய முருகுணர்ச்சி என்றே கூற வேண்டும். இதற்கு சான்றாக அமைகிறது கடல் கொண்ட மதுரை. அதன் மீது பல்வகை எந்திர பொருள்கள் இருந்தன என்று சிலப்பதிகாரத்திலும் குறிப்பிட்டிருக்கார்கள். சிலப்பதிகாரம் பாடல் 15 எத்தனை வகையான விசிறிகள் மற்றும் எதிரிகளை கண்டவுடன் தாக்கும் விசைகள் பொறிகள் அமைக்கப்பட்டிருக்கு என்று ஒன்றொன்றாக கூறுகின்றார்கள். அதாவது வரும் எதிரிகளை கண்டவுடன் வளைந்து தானே தாக்கும் எந்திர வில் இருந்ததாகவும் குறிப்பிடுகிறார்கள். அது மட்டுமின்றி கருத்த விரல்கள் உடைய கருங்குரங்கு உருவினால் பொறியும் ஒரு கல் எறிந்து தாக்குகின்ற கவன் பொறியும் இருந்ததாக குறிப்பிடுகிறார்கள். அது மட்டுமின்றி அருகே வந்தவர் மேல் கொட்ட கொதிக்க வைத்த எண்ணெய் குண்டமும், சாணம் கரைத்து காய்கின்ற மிடவும், இரும்பு உருக்கி வைத்த உலோக கூடமும், கற்கள் நிரப்பி வைக்கப்பட்ட கூடைகளும் அந்த மதிலில் இருக்க பெற்றது என்று குறிப்பிடுகிறார்கள். இதன் மூலம் என்ன தெரிய வருகிறது என்றால், அக்காலத்திலேயே அறிவியல் பூர்வமாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் அது மட்டுமின்றி ஆர்கிடெக்சர் அதாவது கட்டடக்கலையில் மிக சிறந்தவர்களாகவும் நுண்ணியமாக ஆராய்ந்து அதனை கட்டியுள்ளனர் என்பதை இதன் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமின்றி நமது நாட்டை காப்பது நமது பொறுப்பு என்பதை அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு பரப்பளவுகளை அமைத்து அடித்தளங்களை அமைத்து பெரிய பெரிய மதில்களை ஏற்றி அதன் மேல் இது போன்ற கூடங்கள் உலோகங்களை ஏற்றி வைத்துள்ளனர்.
என்னத்தை கவனிச்சிங்க? அங்க பின்னாடி இருந்த அப்பத்தையா? இல்லை இல்லை, அந்த பின்னாடி இருந்த வீட்டை கவனிச்சிருக்கணும். அந்த வீடு தான் முன்பு காலத்துல இருந்த தமிழர்களின் வீடா அமைந்தது. சரி, முன்பு காலத்துல தமிழர்கள் வாழ்ந்த வீடு எப்படி இருந்தது? அதாவது முன்பு காலத்துல தமிழர்கள் தென்னை ஓலையால் கூரை செய்து அந்த வீடுகளுக்கு தென்னை ஓலையால் கூரையை பின்னி அந்த கூரையை தான் வீடுகளுக்கு மேல் வைத்தார்கள். அது மட்டுமல்லாமல் வீடு சுவர்கள் பார்த்தோமானால் அவை களிமண்ணால் செய்யப்பட்ட சுவர்களால் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் களிமண்ணால் சுவர் செய்யும் பொழுது அந்த களிமண் என்பது வீட்டிற்கு ஒரு குளிர்ச்சியை தரவல்லது என்று சொல்றாங்க. இந்த களிமண்ணால் செய்யப்பட்ட சுவர்கள் இருக்கும் பொழுது வீட்டிற்கு வெளியே இருக்கின்ற வெப்பம் அதிகமாக வீட்டிற்குள் வராது, வீடு குளிர்ச்சியாக இருக்கும் என்ற நோக்கத்திற்காக களிமண்ணால் சுவர் செய்து களிமண் சுவர் வைத்து வீடு கட்டியிருக்கிறாங்க என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து பனை ஓலைகளையும் வைக்கோல்களையும் வைத்து கூரை செய்த காலத்திற்கு பிறகு கொஞ்சம் வசதி அடைந்தவர்கள் முற்றம், தூண்கள் இவற்றையெல்லாம் வைத்து வீடுகள் கட்ட ஆரம்பித்தார்கள். அது மட்டுமல்லாமல் முன்பு காலத்திலேயே இது போன்ற ஜன்னல்கள் வைத்து வீடு கட்டும் அந்த பழக்கம் இருந்து வந்தது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த ஜன்னல்கள் பார்த்தோமானால் பல வகையான பலகைகளை பயன்படுத்தி மிக அழகை சேர்க்கும் வகையில் அந்த ஜன்னல்களிலும் கூட நிறைய ஓவியங்கள், சிற்பங்கள் அதெல்லாம் வரைந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஜன்னல்கள் வைத்து வீடு கட்டிய காலமும் பல தமிழர்களிடையே இருந்து வந்தது. அது மட்டுமல்லாமல் முன்பு காலத்துல வீடு பார்த்தோமானால் வீடுகளில் கழிப்பறை என்பது வீட்டிற்குள் இல்லாமல் வீட்டிற்கு வெளியே தனியாக வைத்திருந்தார்கள். காரணம், கழிப்பறை என்பது அதிக கிருமிகள் இருக்கும் இடமாக நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த கழிப்பறையை வீட்டிற்குள்ள வைக்காம வீட்டிற்கு வெளியே வைத்திருந்தார்கள். ஆனால் கால மாற்றத்திற்கு ஏற்ப நம்மளுடைய வசதிக்கு ஏற்ப அந்த கழிவறையை இன்றைய காலகட்டத்தில் வீட்டிற்கு உள்ளேயே வைத்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இது உண்மையில பார்க்க போனால் ஒரு தவறான செயல் தான். இருப்பினும் கால மாற்றத்துக்கு
ஏற்ப நம்மளே நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால் நாம் இன்று வீட்டிற்குள்ளேயே கழிவறைகளை வைத்திருந்தாலும் கூட இன்று இருக்கிற அந்த தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் இன்றைய நாம் அடைந்திருக்கும் இந்த வளர்ச்சிக்கும் வந்து நம்ம வந்து நிறைய பாதுகாப்பு அம்சங்களும் நிறைய கிருமி நாசிகளும் இன்று வந்து விட்டது அல்லவா? அதனால் இன்று நாம் வந்து பாதுகாப்பான ஒரு நிலையில் தான் இருக்கிறோம் என்று கூட சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் வீடுகளில் வந்து துளசி மாடம் என்பது இருந்து வந்தது. வீடுகள் கட்டும் பொழுதே அந்த வீட்டிற்கு சேர்த்து துளசி மாடம் என்று ஒன்றை கட்டியிருக்கிறார்கள். துளசி மாடம் என்பது துளசி செடிக்கு உரியதாகும். ஏன் துளசி மாடத்தை வந்து வீட்டில் வைக்கிறாங்க? காரணம், துளசி செடி என்பது தாவரங்களிலே மிக வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு செடி என்று சொல்றாங்க. அதாவது நல்ல கெட்ட காற்று, அதாவது கார்பன் டை ஆக்சைடை வந்து கரிவழி, அதாவது கரி வழியை வந்து உயிர் வழியாக மாற்றி கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் நல்ல சுத்தமான காற்றை வந்து நமக்கு கொடுப்பதனால இந்த துளசி செடி மிகவும் மகத்துவமானது என்று சொல்றாங்க. அதனால தான் அன்று முதல் இன்று வரை வந்து இந்த துளசி செடி வந்து நம்ம வீட்டில் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டும் பொழுதே துளசி மாடத்தையும் சேர்த்து கட்டியிருக்கிறாங்க என்றுதான் நம்ம பார்க்க முடிகிறது. அடுத்ததாக தமிழர்கள் வீடு கட்டும் பொழுது திண்ணையையும் சேர்த்து வீட்டில் ஒரு அங்கமாக வந்து கட்டியிருக்கிறாங்க. திண்ணை என்று பார்க்கும் பொழுது வீட்டின் முன்பகுதி, அதாவது இந்த படத்துல இருக்கிற மாதிரி திண்ணை வந்து வீட்டிற்கு முன்பகுதியில் இருக்கும். இந்த திண்ணை எதற்கு வைக்கிறாங்க? அதாவது நம்ம ஓய்வு நேரத்தில் இருக்கும் பொழுதும் சரி, அல்லது உணவு உண்ட பிறகு உரையாட வேண்டும், கதைக்க வேண்டும் என்பதற்காக வீட்டிற்கு வெளியே வந்து கதைக்கலாம் என்று சொல்லி அவர்கள் வந்து திண்ணையை உருவாக்குறாங்க. இந்த திண்ணையில வந்து அவங்க அமர்ந்து பேசும்பொழுது மற்ற வீட்டில் இருக்கிறவங்களும் அவங்க வெளியே வந்து பேசும்பொழுது நல்ல உறவை வளர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி திண்ணைகள் இருக்கும் பொழுது இரவு நேரத்தில் வந்து தெரியாதவர்கள் அல்லது இரவு நேரத்தில் நம்ம வீட்டிற்கு வந்து விருந்தினர்கள் வரும் பொழுது வீட்டில் யாரும் இல்லை என்றால் அல்லது வீட்டில் இருப்பவர்கள் உறங்கிவிட்டால் வந்து அந்த திண்ணையில் படுத்து அவர்கள் வந்து இளைப்பாறி செல்லலாம். அல்லது வந்து வழிபோக்கர்கள் இருந்தாலும் கூட அவர்களுக்கு வந்து ஓய்வு தேவைப்படும் பொழுது அந்த திண்ணையில் வந்து இருந்து இளைப்பாறி விட்டு செல்லலாம் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக வந்து முன்பு காலத்திலே வந்து திண்ணைகள் வைத்து வீடு அமை. ஆனால் இன்று வந்து அந்த திண்ணைகள் அனைத்தும் இல்லாமல் போய்விட்டது. காரணம் வந்து இன்று இடப்பற்றாக்குறை என்பதனால திண்ணைகள் இல்லாமலே வீடு அமைக்க தொடங்கிவிட்டார்கள். அடுத்ததாக நாம் தொட்டிக்கட்டு வீடுகளை பற்றி பார்ப்போம். தொட்டிக்கட்டு வீடு என்றால் என்ன? தொட்டிக்கட்டு வீடு என்று சொல்லும் பொழுது முன்பு காலத்துல இந்த மாதிரி வீடுகளுக்கு நடுவுல வந்து ஒரு திறந்த வெளி வந்து இருக்கு. அதாவது ஒரு இந்த படத்துல தெரிகிறது போல வீடுகளுக்கு நடுவுல ஒரு திறந்த வெளி இருக்கு. வீடுகளுக்கு, அதாவது வீட்டின் நடுவுல திறந்த வெளி, மேலிருந்து சூரிய வெளிச்சம் வரும் வகையில் வந்து அமைந்திருக்கு இந்த தொட்டிக்கட்டு வீடு. இந்த தொட்டிக்கட்டு வீடு வந்து வீட்டிற்கு நடுவில் ஒரு சின்ன தொட்டி இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருப்பதால இதற்கு தொட்டிக்கட்டு வீடு என்று சொல்றாங்க. இந்த தொட்டிக்கட்டு வீடின் வந்து சிறப்புகள் பார்த்தோமானால் வீட்டிற்குள் என்றும் வந்து அந்த சூரிய வெளிச்சம் இருக்கும். அது மட்டுமல்லாமல் நம்ம வீட்டிற்குள் வந்து என்றும் வந்து அந்த இருந்து கொண்டே இருக்கும் என்று சொல்றாங்க. இந்த மாதிரி இந்த தொட்டிக்கட்டு வீட்டுல முன்பு காலத்துல இருந்த தொட்டிக்கட்டு வீட்டுல வந்து நல்ல காற்றோட்டம் வந்து இருக்கிறதுனால நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, நிலம் என்ற இந்த ஐந்து பஞ்சபூதங்களும் வந்து இணைந்து வந்து அங்க இருக்கும் பொழுது மனிதர்கள், அங்க வாழும் மனிதர்களின் மனநிலை பார்த்தோமானால் சமசீராக இருக்கும் அப்படின்னு வந்து ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்றாங்க. அதற்கு பிறகு வந்து இந்த தொட்டிக்கட்டு வீட்டுல வந்து நடுவில் இருக்கிற இந்த தொட்டியில வந்து நீர் ஊற்றி அங்க வந்து செடிகளை வளர்த்து அந்த மாதிரி அழகுபடுத்திய அந்த வகையில வந்து வைத்திருக்கிறாங்க. இது வந்து வீட்டிற்கு ஒரு அழகு சேர்க்கும் வகையிலும் அமைந்தது மட்டுமல்லாமல் பயனளிக்கும் வகையிலும் அமைந்திருக்கிறது என்று கூட நம்ம பார்க்கலாம்.
எப்படியோ போர்லேருந்து தப்பித்து இங்கே வந்து கோட்டையை சுற்றியுள்ள மதில் அகழியை பற்றி நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். இதை கண்டிப்பாக ஜீவன்கிட்டேயும் இளமதிக்கிட்டேயும் சொல்லணும்.
ஜீவன், எங்க போயிருந்த?
நான் கல்லணை போயிருந்தேன் பிரவீனா. நீ எங்க போயிருந்த?
நான் அரண்மனைக்கு போயிருந்தேன். நீ எங்க போயிருந்த?
நானு பட்டினத்தார பார்க்க போனேன்.
ஜீவன், நீ என்னத்த பார்த்த கல்லணையில?
பிரவீனா, நான் வந்து கரிகாலன் சோழன் கட்டிய பெரிய கல்லணையை பார்த்தேன்.
ஆஹா, நான் முத பாக்குறது முன்னுக்கு பெரிய போர்லயே சிக்கிக்கிட்டேன்.
நீ என்ன பார்த்த?
அந்த போர்ல இருந்து கோட்டைய பார்த்தேன், கோட்டையில இருக்கிற மதில பார்த்தேன், மதில இருக்கிற அந்த அகழிய பார்த்தேன், இந்த மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தேன். நீங்க?
நானு பழங்காலத்துல இருந்த தமிழர்களுடைய வீடுகளை பார்த்தேன். அந்த வீடுகள்லாம் வந்து கூரையெல்லாம் வந்து பனை ஓலையால செய்யப்பட்ட கூரைகள்லாம் இருந்துச்சு. அவ்வளவு அருமையா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம பட்டினத்தாரே சந்திச்சுட்டு வந்தேன்னா பாத்துக்கங்களேன்.
ஆஹா,
பிரவீனா, அப்படியே ராஜேந்திர சோழனை பாத்தியா?
அதுதான் கிடைக்கல, நான் தான் போர்ல மாட்டிக்கிட்டேனே. நீ என்னத்த பார்த்த கல்லணையில?
இந்த கல்லணை வந்து பிரவீனா, அது ஒரு காவிரி ஆற்றுல இருந்து கட்டியிருக்காங்க. ஆனா என்ன பசையை தான் பயன்படுத்தாங்க எனக்கும் தெரியல. அந்த அணை வந்து இன்னும் 2000 ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து தலைத்து நிற்கிறதுனா நம்ம வந்து பெருமை கூடிய ஒரு விஷயம் தான்.
உண்மைதான் ஜீவன், நானும் அகழியை பார்த்து ரொம்ப வியந்தேன். எப்படி கோட்டையை சுத்தி அவ்வளவு ஆழமா நீரை வந்து நோண்டி இது பண்ணிருப்பாங்க எப்படின்னு இப்ப யோசிச்சா கூட விட கிடைக்கல.
உண்மைதான். ஏன்னா அப்ப காலத்துல உள்ள வீடுக்கும் இந்த காலத்துல இருக்கிற வீடுக்கும் அவ்வளவு வித்தியாசம் இருக்குதானே.
ஆமா
அப்படின்னா நம்ம இடுபணிக்கு தகுந்த நோட்ஸ் எல்லாம் கிடைச்சிருச்சு நீங்க சொல்றீங்க.
ஆமா.
சரி, அப்படின்னா நம்ம இடுபணியில பார்க்கலாம்.
இடுபணியில பார்க்கலாம்.
பாப்போம்.